இல்லை, வார்த்தைக்கு தான் செவி கொடுக்கும். ஏன்னா உருவாக்கினவர் வார்த்தையால் உருவாக்கினார். ஆகையால் வார்த்தை தான் நமக்கு வல்லமை, பிரசன்னந்தான் எனக்கு வல்லமை. இது ரெண்டின் கீழே நான் பவுலோடு சேர்ந்து சொல்லுவேன்னு சொல்கிறோங்க. சொல்லுங்க, எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் எனக்கு பலமும் அன்பும் தெளிந்த புத்தியையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒன் மோர் டைம் எல்லாரும் கரங்களை உயர்த்தி, தேவன் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும். இன்னும் ஒரு வாட்டி நல்லா சத்தமா சொல்லுங்க. இருங்க இருங்க இருங்க, நல்லா கையை உயர்த்தி சிரசை உயர்த்தி என் கூட சேர்ந்து இரண்டு முறை சத்தமா சொல்லுவோம். தேவன் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். One more time, last time. தேவன் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். தலைமையால கையை தட்டி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அலக்கழிக்கல் தீரட்டும், சாத்தான் கோட்டைகள் சிதறட்டும். வாழ்க்கை வழிநடுகே ஏதேனும் விஷயங்கள் சத்துரு விதைத்திருந்தால் இன்னைக்கு ராத்திரி முறியடிக்கப்படுவதாக. ஜெயம் கொடுங்கன்னு ஜெபிக்கிறோம். பிரசன்னம் வார்த்தையின் கீழ் ஓங்கி படர கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. எல்லாரும் சேர்ந்து கரங்களை உயர்த்தி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. God bless you.